Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும். தனியாக கேள், யாரிடமும் சொல்லக்கூடாது. பிறகு பார், உனக்கான ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ விருப்பங்களை கொண்டிருந்தால் மட்டுமே திருப்பங்களை கொண்டு வரும். வாழ்க்கையை கவனமாக வாழ்ந்து காட்டு. வாழ்க்கையை கவனமுடன் வாழ்ந்து காட்டு என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நட. உன்னை போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைக்காதே. நிறைவேறவே முடியாத ஆசைகளை மனதில் வைத்துக்கொண்டு நிதர்சன வாழ்வை நீ இழந்துவிடக்கூடாதே. எதை செய்ய வேண்டும், எதை செய்தாலும் தெளிவு இருந்தால் மட்டும் போதாது, எதையெல்லாம் செய்யவே கூடாது என்பதில்தான் நீ கவனமாக இருக்க வேண்டும். இதோ விடா முயற்சியால் மட்டுமே நீ அடைய வேண்டிய இலக்குகளை அடைய முடியும். அதற்கு உனக்கு தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம். எப்பவும் நிதானமாக செயல்படு. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட கோபப்படாதே. கோபம் என்ன செய்கிறோம் என்பதையே அழித்துவிடும். கோபப்பட்டால் உன்னை சுற்றி உள்ள குடும்பத்தார்கள் எல்லாரும் உன்னை இழந்து விடுவார்கள். நல்ல நல்ல ஒரு குடும்பத்தார்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருப்பார்கள். நீ கோபப்பட்டால் அவர்களுடைய அன்பை இழந்து விடுவாய். அவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடிப்போய் விடுவார்கள். நீ தனிமரமாகத்தான் நின்று தவிக்க வேண்டும். அந்த நேரத்தில் நீ ஏதாவது உதவி என்று கேட்டால் கூட செய்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். கோபம் உனக்கு அழிவை தரும். வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும். கோபப்படும் போது வார்த்தைகள் தவறும், சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். ஆகவே அந்த மாதிரி யாராவது உன்னிடம் கோபமாக பேசினார்களோ, என் செல்ல பிள்ளையே, பொறுமை காத்திரு, அழ வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம், சற்று விலகி போய்விடு. அந்த உறவே உனக்கு வேண்டாம். முக்கியமாக உன் சந்தோஷம் குறைவதற்கும் நிம்மதி தொலைவதற்கும் கோபம்தான் முக்கிய காரணம். நீ துணிச்சலாக செயல்பட்டால்தான் வாழ்க்கை வாழ முடியும். வாழ்க்கையினா புல்லு மேலே நடந்து பூ பறிக்கிறதுன்னு மட்டும் நினைத்து விடாதே. முள்ளு மேலே நடந்தும் பழம் பறிப்பது போலத்தான். அதனால் கவனமாக இருக்க வேண்டும், கவனமாக கடக்க வேண்டும். எப்பொழுதும் எனக்கு சாயப்பா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று நீ கேட்பது தெரிகிறது. நான் இருக்கிறேன், உன் கூடவே பாதுகாவலனாக இருக்கிறேன். வாழ்க்கையை வாழ தெரிந்து கொள்ள வேண்டும், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க முயற்சி செய்.
எதிலுமே நிச்சயம் இரண்டில் ஒன்று கிடைக்கும். அது பரிசு என்றால் வெற்றி, பாடம் என்றால் தோல்வி. இது உன் சுவாய சாயப்பா சொல்வது எல்லாம் சரிதானே? எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நிதானமாக யோசி. யார் மீதும் அதிக நம்பிக்கை வைக்க வேண்டாம். இதோ உனக்கான நேரம் சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை தேடி வரும். யாரையும் நீ எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட நீ எதிர்பார்த்து இருக்க வேண்டாம். உன்னால் தனித்து நின்று எந்த செயலும் முடிக்க முடியும். ஆனால் வாழ்க்கை துணையுடன் ஒத்துப்போய் செயல்படு. குடும்பம் என்றும் பாசமாக பிரகாசமாக இருக்கும். உன் வாழ்க்கை துணையிடம் மனம் விட்டு பேசு, பல பிரச்சனைகள் தீரும். தேவையில்லாமல் பேசுவதை விட ஒரு சில சமயம் அமைதியாக இருந்துவிடு. அந்த அமைதி கூட எந்த பிரச்சனையும் சமாதானம் சமாதானமாக்கிவிடும். ஆகவே உனக்கு கூடிய விரைவில் நல்லது நடக்கப் போகிறது. போராடும் புகழும் நல்ல பேரோடும் புகழோடும் வாழப்போகிறாய். போராட்டம் நிறைந்த வாழ்க்கை உனக்கு தேவையே இல்லை. ஆகவே உன்னை பார்த்து ஏளனமாக பேசியவர்கள் முன்பு அனைவரும் வியக்கும் வண்ணம் செய்ய உன்னை பிரகாசத்தில் உயர்த்தப் போகிறேன். வண்ணமாக ஜொலிக்கப் போகிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ உன் கனவை எல்லாம் நிஜமாக்கப் போகிறேன் உன் சாயப்பா. என் செல்லப்பிள்ளையை நான் கண் கண்காணித்து கொண்டேதான் இருந்து வருகிறேன். இதோ உன் தேவைகள் என்னவென்று எல்லாவற்றையும் அறிந்து அவற்றையெல்லாம் பூர்த்தி செய்யப் போகிறேன். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. உன்னுடைய தாய் தந்தையாக நான் இருப்பேன். நம்பிக்கை, அது நம்பிக்கை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. அதை மட்டும் நீ நன்றாக தெரிந்து கொள். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு ஆற்றல் திறமை உண்டு. அதை வாழ்க்கையில் சரியான விகிதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் நீ புகழின் உச்சிக்கே செல்வாய். ஆகையால் உன்னுள் இருக்கும் திறமை என்ன என்பதை பார். அதை இந்த வெளி உலகத்துக்கு காண்பி. பின் என்ன நடக்குது என்று தெரிந்து கொள்வாய். நிச்சயம் அந்த அந்த திறமைக்கு ஏற்றாற் போல நிச்சயம் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். ஒருபோதும் உன்கிட்ட உள்ள திறமையை குறைவாக மதி மதிப்பிட்டு விடாதே. என்னால் முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே கேள்வியை கேட்காதே. அதற்கு மாறாக என்னால் முடியும் என்று யோசித்துப்பார். நீ நினைத்தது விரைவில் நடக்கணும் என்றால் உன்னை நீயே முடக்கி கிடப்பதோ அல்லது முடங்கி வைத்துக் கொள்வதோ நல்லதல்ல என் செல்லமே. உன் கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஷீரடியிலிருந்து வந்த உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நீ இயல்பாய் உனது கடமைகளை செய்.
உன் திறமையை காட்டு. உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறும். இது என் சமாதியிலிருந்து அத்தனையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஊக்கத்துடன் செய்வதை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். இதோ நீ என்னை நினைத்த மாத்திரத்தில் உன்னை எங்கிருந்தாலும் உன் சாயப்பா உன்னுடன் வந்து விடுவேன். நேசத்துடனும் பக்தியுடனும் பாசத்துடனும் ஒரு பக்தன் என்னை அழைத்த நேரத்தில் நிச்சயமாக அவர் கண்முன் நான் தோன்றுவேன். பயணம் செய்து என்னை பாது பா வந்து பார்க்க வேண்டும் என்பது தேவையில்லை. என்னை நினைத்தாலே போதும், மறுகணமே உன் கண்முன் வந்து நிற்பேன். அதனால்தான் நான் ஒன்று சொல்வது சொல்ல சொல்ல வருவது என்னவென்றால், நீ எதை எதை தேடி தேடி ஓடி ஓடி வருகின்றாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி ஓடி வருகின்றது. இந்த விளையாட்டுக்கெல்லாம் இன்னும் சிறிது காலம் மட்டுமே. அந்த காலம் முடிந்ததும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அது அதுவரை காத்திரு. அதன் தூரம் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் உன்னை தேடி வரும். உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த இந்த செய்தியை தரப்போகிறேன். காத்திரு என் செல்லமே. உன் வீட்டு கதவை தட்ட நான் விரைவில் வந்து விடுகிறேன். கலங்காதிரு. பொறுமை மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை. ஆம், உன் வாழ்வு என் கையில். உன்னுடைய ஆசை எல்லாம் கனவாக போகாது, பல மடங்காக நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னை நோக்கி வரும் மிகப்பெரிய உன் கோரிக்கைக்கான சுப செய்தி, ஆம், அது உன்னை தேடி வந்து கொண்டிருப்பதை பார்த்து பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அது பெற்றுக்கொள்ளும் தருணம் இதுதான். இதோ உன் சாயப்பாவை முழு முதல் மனதுடன் நம்பினால் நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நீ நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இருக்க வேண்டும். உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.